விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம மாடுகள் வாங்கி கொடுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம நிறைய மாடுகள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். வாங்கி கொடுத்த மாடுகள் எல்லாமே நல்ல முறையில் இருக்குங்க. அதனால் மாடுகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நண்பர்களே வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் காங்கேயத்துலேருந்து ஒரு சார் வந்திருக்காரு. அவருக்கு வந்துட்டு இந்த 2 கிடேரிகள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோங்க. சார் வந்து ஜெர்சிலேயே போதும்னு சொன்னார். அதனால ஜெர்சியில் வந்து 2 கிடேரி வாங்கியிருக்கோம். அப்படியே சார் வந்து பேசுகிறேன்னாரு. சார் வணக்கங்க சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
சார் இப்போ நீங்கள் வந்தீங்க, கண் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு உங்களோட ஒப்பீனியன் கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
நான் ஜஸ்ட்டு நேற்றுக்கு தான் உங்களுடைய யூடியூப் சேனல்லே உள்ளே போனேன்.
சரிங்க சார்.
போனோடனே கால் பண்ணேன்.
Okay sir.
கால் பண்ணிவிட்டு காலையில் வர சொன்னீங்க. சரி, நானும் கொஞ்சம் புரோகிராம் திருப்பூரில் முடிச்சுட்டு அவசரமாக தான் வந்தேன். டைம் ஆகிட்டு தான் பட் பரவாயில்ல, 8:30க்கெல்லாம் உள்ளே வந்துட்டேன்.
சரிங்க சார். சரிங்க.
வந்த உடனே ஒரு நல்ல சாய் குரு யூடியூப் சேனல் வந்து நல்லா செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு திருப்தியாக தான் இருக்குது நல்லாவே. அந்த இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தோம்னா மனசு மாறுமே என்னமோ.
ஆ அதாங்க,
ஏன்னா நிறைய ஐட்டம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் வேரியேஷன் வருது. பட் என்னுடைய ஒப்பீனியன் என்ன, ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே first impression is the best impression சொல்லுவோம்.
கண்டிப்பாங்க சார்.
அது மாதிரி இங்கே தான் வருவோம் பல.
ஆ சரிங்க.
ஏன்னா அது ஃபஸ்ட்டு அந்த இம்ப்ரெஷன் வர்றதே பெரிய இது.
ஆமாங்க சார்.
நல்லா திருப்தியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தது உங்களுக்கு திருப்தி தானே sir?
Okay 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 okay.
Okay.
எல்லாம் கரெக்டாக. எனக்கு கூட இந்த நோட்டம் கொஞ்சம் எனக்கு பத்தாது ஆக்சுவலாக.
சரிங்க சார். சரிங்க சார்.
நான் ரொம்ப இதில் ஆரம்பத்துலேருந்து இருந்தேன், உங்களையாட சின்ன வயசுலேருந்து இருந்ததுன்னா நான் மாட்டுடைய நோட்டம் நல்லா தெரியும், ஓரளவுக்கு தெரியும்.
கண்டிப்பாங்க.
நாட்டு மாடு தான் வச்சுருக்கிறேன், சிந்து மாடு தான் வச்சுருக்கிறேன். பட் இருந்தாலுமே பெரிய அளவில் எனக்கு அந்த ஒரு சில இதெல்லாம் மட்டும்தான் டக்குன்னு புரியாது எனக்கு.
சரி. டக்குன்னு புரியும். சரிங்க சார். சரிங்க சார்.
இருந்தாலும் பரவாயில்ல, தம்பி நல்லா பார்த்து சொன்னபடி மாடு நல்லா திருப்தியாக இருக்குது.
சரிங்க சார். ரொம்ப திருப்தியாக இருக்குங்க சார்.
ஓகே, யூடியூப் சேனலுக்கு ரொம்ப thanks.
Okay sir, ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகே
நீங்கள் கொண்டு போங்க சார். நம்ம ஒவ்வொரு கிடேரியாக இருக்கட்டும், கைக்கருவியாக இருக்கட்டும், சினை மாடாக இருக்கட்டும் சார், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கூப்பிட்டு ஜஸ்ட் ஃபாலோ பண்ணிட்டு தான் சார் இருக்கோம்.
okay okay okay
நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட லிஸ்ட்டும் இருக்குது சார். இது வரைக்கும் நம்ம வாங்கி கொடுத்த லிஸ்ட் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம்.
okay. ம் ம் சரி சரி.
வச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் கூப்பிட்டு சினை மாடு எப்படி இருக்குது, கண்ணுக்குட்டி எப்படி இருக்குது, கிடேரி எப்படி இருக்குது, கைக்கறவை மாடு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கூப்பிட்டு ஃபாலோ பண்ணிட்டு தான் சார் இருக்கோம்.
ம் ம் Okay okay.
இப்போ இன்றைக்கி வாங்கி கொடுத்துட்டோம்னா இன்னையோட வேலை முடிஞ்சு அப்படின்னு நம்ம விடுறதில்ல சார்.
ம் ம்
அதை வந்து நம்ம ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க.
பரவாயில்ல.
ஏன்னா நம்ம ரெகுலர் வியாபாரி மாதிரி நம்ம நடந்துக்கூடாது இல்லைங்களா? அவங்களுக்கும் நமக்கும் அப்புறம் வித்தியாசம் எல்லாம் போயிடும் இல்லைங்களா?
ஏன்னா நீங்கள் வியாபாரி வந்துட்டு போவாங்க, நீங்கள் இங்கேயே இருக்கணும்ல.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். அதனால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நம்பிக்கையாக நம்ம நடந்துக்க முடியுமோ அவ்வளோ நம்பிக்கையாக தான் சார் நடந்துக்கிறோம்.
ஓகே ஓகே.
அதில் ஏதாவது ஒரு சின்ன தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கணும் சார்.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பாங்க sir.
Okay, thank you.
Thank you sir. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா, அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா 2 பல்லுங்க. கண்ணு வந்து நல்ல பெருங்கூட்டு கண்ணுங்க. ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வருங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல மடிக்காம்பெல்லாம் பாருங்க, எப்படி மடிக்காம்பு பாருங்க, நல்ல மடிக்காம்பில் இருக்குது.
வண்டி நீங்கள் எந்த ரூட்?
சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு குறையும் இல்லை,
காங்கி தாண்டி.
எந்த ஒரு குறையும் இல்லைங்க. கண்ணு நல்ல தெளிவான கண்ணு, நல்ல ப்ரீடுங்க. ஜெர்சியில் நல்ல கொம்பு, லட்சணமான கொம்புங்க. பாருங்க, நமக்கு மனசுக்கு 100% திருப்தியாக இருந்துச்சுங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய்க்கு எடுத்தோங்க. அவங்க 38 ரூபா சொன்னாங்க, நம்ம 32,000 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். நல்ல வால்கொடி இறக்கத்தில் நல்ல தெளிவான கண்ணுங்க. அதே மாதிரி இந்த கண்ணு பாருங்க, இது வந்து 2 பல்லுங்க. இது வந்து 2 பல்லு, நல்ல கலருங்க, நல்ல ரத்த சவலையில் இருக்கிற கலரு. இதுக்கும் மடிக்காம்பெலாம் பாருங்க, நல்ல சூப்பரான மடிக்காம்பில் இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 38 ரூபா சொன்னாங்க. கடைசியில் வந்துட்டு 30,500 ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க. அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல கை கால் ஊக்கம் நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டும் பார்த்தீங்கன்னா அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க கிடேரி. அதனால் வெயிலுக்கெல்லாம் நல்லா தாங்குங்க. சார் வந்து காங்கேயத்துக்கு தான் கொண்டு போகிறாரு. அதனால் ரெண்டுமே வந்து வெயில் தாங்கி வளரக்கூடிய கிடேரிங்க தான். இந்த மாதிரி கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குருமகராஜ் யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கிக்கலாங்க. நன்றி. அண்ணனுங்க பாருங்க, 2 பேரும் ஆட்டோக்காரங்க தான். 2 பேரும் வண்டி வாடகைக்கு பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே கிலோமீட்டர் வாடகை தாங்க, முன்ன பின்ன அனுசரித்து நம்ம எடுத்து கொடுத்துருவோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டிக்காரவங்களாம் எல்லாம் பக்குவமான வண்டிக்காரவங்க தான். ஆட்டோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக கொண்டு போய் இறக்கி விட்டு, அங்கே போய் இறக்கி விட்டேனா அப்படின்னு கூப்பிட்டு சொல்லிட்டு தான் வருவாங்க. அந்த அளவுக்கு இங்கே வாடகை பேசிட்டு அங்கே போய் 100 கொடு 200 கொடு அப்படின்னு பேச மாட்டாங்க. நல்ல டிரைவர்ஸ் தான் இங்கே இருக்காங்க. அதனால் எல்லாம் நல்லபடியாக நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க கடைசி வரைக்கும். நண்பர்களே, நம்ம வாங்கி கொடுத்த கிடேரி பார்த்தீங்கன்னா வண்டி ஏற்ற போகிறாங்க. இப்போ பாருங்கள் கிடேரி எப்படி நல்லா நிமிர்ந்து நிற்கிது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் கிடேரி. இந்த மாதிரி கிடேரி எடுக்கணுங்க. அதாவது நாளைக்கு செனமாடானா என்ன விலைக்கு விற்கலாம் அப்படிங்கிற ஒரு நோட்டத்தில் தான் நம்ம எடுத்திருக்கோம். நாளைக்கு செனமாடானா பார்த்தீங்கன்னா ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 65 ரூபா பக்கம் போகுங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். அதனால் இந்த மாதிரி கிடேரிகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம கிடேரி எடுத்துகிட்டு போய் அந்த அளவுக்கு பக்குவம் பண்ணோம்னா தாங்க நல்ல கிடேரி நல்லா பெருத்து நாளைக்கு மடி வைக்கிறப்ப தான் நம்ம கிடேரியை வந்து எப்படி நம்ம பக்குவம் பண்ணோம் அப்படின்னு தெரியும். அதனால் கிடேரியை நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா நல்ல விலைக்கு விற்பனை பண்ணலாங்க.
நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட வரவெல்லாம் அதிகமாக வந்திருக்குங்க. கிடாரிகள் கன்றுக்குட்டிகளோட வரவெல்லாம் அதிகமாக வந்திருக்கு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் விலை நிலவரம் கம்மியாக தாங்க போயிட்டுருக்கு. அதாவது வெளி மாவட்டத்துலேருந்து வரவங்க கொஞ்சம் விலை அதிகம்னு சொல்கிறாங்க. இங்கே சீனாபுரம் பக்கத்தில் இருக்கவங்க இல்லை பக்கத்து மாவட்டத்தில் இருக்கவங்களுக்குலாம் விலை பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒருத்தர் தாராபுரத்துலேருந்து வந்திருந்தார், சின்ன தாராபுரத்துலேருந்து. அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை அதிகங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க அண்ணன். அதனால் தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறாங்க விலை இந்த வாரம். இந்த சந்தை பற்றி தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் கிடாரிகளோட வரவுலாம் அதிகமாக இருக்குங்க. கிடாரிகள் கன்றுக்குட்டிகளோட வரவுலாம் அதிகமாக தான் இருக்குது. கிடாரிகளும் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல கிடாரிகள் தான் வந்திருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிடாரிகள். ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லட்சணத்தில், முக லட்சணத்தில் பேட்சில் இருக்குது. இது கொஞ்சம் அடிவயிறு கொஞ்சம் பிளாக்கில் தான் இருக்குது. எல்லாமே பிளாக்கில் இருக்குது. கால் மட்டும் ஒயிட் பேட்சில் இருக்குது. இது ரெண்டும் பாருங்கன்னா என்ன விலைன்னு கேட்கலாம். ஆனால் இது ரெண்டும் என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
அண்ணா இது 45, இது 35.
45, 35. ரெண்டு பல்லு போட்டிருக்கா?
ஆமாம், ரெண்டும் பல் போடல.
பல்லு போடலை. ஆ சரி, இதுலேருந்து விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க.
ஆஹா ஆஹா.
நண்பர்களே, இந்த கன்று பார்த்தீங்கன்னா நம்ம 19,000 ரூபாய்க்கு கேட்டோங்க. ஆனால் வந்து 21,500க்கு விற்பனை ஆயிருக்கு. கன்று வந்து நல்ல தெளிவான கன்றுங்க, நல்ல குவாலிட்டியான கன்று. சின்ன கண்ணாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டியான கன்று, நல்ல ஒரு முகலட்சணத்தில் சூப்பரான கன்றுங்க. இது வந்து நம்ம 19 ரூபாய்க்கு உள்ளே தான் கேட்டோம். அது படியில் அப்புறம் வேறு அவங்க வாங்கிட்டாங்க, 21.5க்கு வாங்கிட்டாங்களாம்மா. நண்பர்களே, இந்த கண்ணெல்லாம் பாருங்கள், நல்ல தெளிவான கண்ணுங்க. அதாவது ஒரு 10 மாதம் அந்த மாதிரி தான் இங்கே இருக்கும். கண்ணு நல்ல தெளிவான கண்ணுங்களாக தான் இருக்குது. கொஞ்சம் பேட்ச் கம்மியாகங்க இருக்குங்க. பேட்ச் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் விலை முன்ன பின்ன தாங்க சொல்லுவாங்க. என்ன ஒரு 15,000க்குள்ளே தாங்க இருக்கும் இந்த கண்ணெல்லாமே.
பிரதர் வணக்கம். பிரதர் பிரதர் இன்றைக்கி எத்தனை கடை கொண்டாந்தீங்க?
வணக்கங்க. 25 கொண்டு வந்துங்க.
25ஆ?
ஆமாங்க.
எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
ஒரு 6 ஆச்சுங்க. ஒரு 19 ஆயிடுச்சுங்க.
19 விற்பனை ஆயிடுச்சு. சரி சரி. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
ஓரளவுக்கு விற்கிதுங்க, ரொம்ப கிராக்கி இல்லைங்க.
ஆ சரி, ஓரளவுக்கு விற்கிது. இன்றைக்கி வந்து என்ன கொடுக்குறவங்களுக்கு எப்படி இருக்குது, வாங்குறவங்களுக்கு எப்படி இருக்குது?
வாங்குறதுக்கு கொஞ்சம் சகாயம் தாங்க இன்னைக்கு.
சகாயம் தானா? ஆ சரி. இப்போ இருக்கிற கடையில எல்லாம் எப்படின்னு பிரதர் சொல்லுங்கள் பிரதர்.
ஆனால் இது 31 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரிங்க. பல்லு?
பல் 2 பல்லு.
சரி, அடுத்து?
அது 38 கேட்டாங்க.
ஆ அது பல்லுங்க, இது பல்லு, இது பல்லு, எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு.
அது 32 கேட்டாங்க. அது 2 பல்லு, எல்லாமே 2 பல்லு, 2 பல்லு தான். ஆமாம். அது 31 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இது பிளாக்கு.
ஆமாம். அது 31 ரூபாய்க்கு கேட்குறாங்க அந்த பக்கம்.
சரி, இதா?
ஆமாம்.
ஆ
இது 40 ரூபா வருங்க.
அது 40 ரூபா.
ஆ ஆ அந்த கன்று வந்து 38,000 கேட்டு நிற்கிறாங்க.
இதெல்லாமே எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு. இது 38,000 கேட்குறாங்களா?
ஆ
பரவாயில்ல, கண்ணு நல்லா இருக்குது. அதுவும் பல்லு ரெண்டு பல்லு தானா?
ஆ அருமையான கண்ணுங்க, கண்ணு நல்ல கண்ணு.
சரி சரி சரிங்க பிரதர்.
சிவாஜி ஹெச்எப்.
சிவாஜி ஹெச்எப்பு, சிவாஜி ஹெச்எப்பு இது.
ம் சிவாஜி ஹெச்எப் செம்மன் இருக்குங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ஆ
சரிங்க பிரதர். சரி. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கி எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
22.
22ஆ?
ஆமாம், 22.
பக்கத்தில் வைங்க மைக்கை. 22 கொண்டாந்தீங்களா? இப்போ இந்த சந்தை நிலவரம் இன்றைக்கி எப்படி இருக்குது? கிடேரியெல்லாம் பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இப்போ நீங்கள் கொண்டாந்த என்னன்னா ஜெர்சியா ஹெச்எப்பா எல்லாமே?
எல்லாம் ஜெர்சி ஹெச்எப்.
ஆ சரி. இப்போ இந்த கண்ணுங்களாம் என்ன விலை சொல்கிறீங்க?
இன்னும் ஒன்று தான் இருக்குது.
இது ஒன்று தான் இருக்குது விற்பனை.
ஆ, ஒன்று தான் இருக்குது.
எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
22.
22.
ஆமாம், ஒன்று தான் நிற்கிது.
22ல் அந்த ஒன்று தான் நிற்கிது. இது என்ன கொஞ்சம் பெருமுடியாக இருக்குது?
இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து 12 கன்று.
ஆ என்ன விலை சொல்கிறீங்க?
இது 25 ரூபா சொன்னேங்க.
25 ரூபாயா?
ஆமாம்.
சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல.
எல்லா கன்றும் கொடுத்துட்டீங்க.
ம், கொடுத்துட்டேன்.
Super super. சரிங்க, சரி நன்றிண்ணா.
ஓகே.
நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஐயா கன்று கொண்டாந்துருக்காரு.
என்ன விலைன்னு கேட்கலாம். ஐயா, இப்போ நீங்கள் கண்ணு கொண்டாந்துருக்கீங்களே, இந்த கருப்பு கிடையாது என்ன விலை சொல்கிறீங்க?
ஆமாம். அது 35 ரூபா சொன்னேன்.
35 ரூபாயா? இந்த செவலை
அந்த செவலை 18 சொன்னேன்.
18. இது அடுத்து 12 ரூபாயா?
அடுத்து 12 ரூபா சொன்னேன்.
இது
அடுத்தது 19 ரூபா சொன்னேன்.
19 ரூபா.
ஆமாம்.
இன்றைக்கி சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
இன்றைக்கி சம்பளம் ரொம்ப சோம்பல், ரொம்ப சோம்பல்,
ரொம்ப சம்பளம். எங்கே அந்த வியாபாரிங்களாம் நல்லா விற்பனை ஆயிடுச்சுங்கிறாங்க, உங்களுக்கு ரொம்ப சோம்பலா?
ரொம்ப சோம்பல். ஆமாம். இன்னைக்கு.
சரி சரியா. இன்றைக்கி வந்து இவரு கொஞ்சம் சோம்பல் அப்படிங்கிறாரு. நண்பர்களே, இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா நல்ல விற்பனை ஆயிருக்குங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல. நிறைய கண்ணுங்களும் வந்துச்சு, கிடாரிகளும் நிறையா வந்துச்சு. இங்கே பாருங்கள், நிறைய கிடாரிகள் தான் கொண்டாந்துருக்காங்க. ஆனால் இது ரெண்டும் என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
அண்ணா ரெண்டு 50 ரூபாய்ங்க.
ஜோடி 50 ரூபா.
ஆமாங்க.
இது பல்லு போட்டிருக்காங்கன்னா?
இன்னும் பல்லு முறிக்கலைங்க.
பல்லு போடலை.
பல்லு முறிக்கலைங்க.
என்ன விலைக்கு நான் கேட்குறாங்க?
அண்ணா 45 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
45 ரூபாய்க்கு கேட்குறாங்க. சரி, இன்றைக்கி சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
சந்தை நிலவரம் இன்னைக்கு சுமாராக தான் இருக்குது.
கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ரெண்டு கடையை தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரிங்கண்ணா, ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா. இன்றைக்கி எத்தனை கடையில் கொண்டாந்துருக்கீங்க? 24ஆ? மைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. 24 கடையில் கொண்டாந்துருக்கீங்களா? சரி, இப்போ இருக்கிறதுல என்னென்ன விலையில் இருக்குது? 40 ரூபாய்க்கு மேலே. எல்லாம் பல்லு போட்டிருக்கா என்ன? எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு. 24 கடையில் கொண்டாந்துருக்கீங்க. சரி, இப்போ எத்தனை கடையில் விற்பனை ஆயிருக்குண்ணா? 9 கடையில் விற்பனை ஆயிருக்கா? சரி, இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது உங்களுக்கு? கொஞ்சம் ஸ்பீடு தான், ஸ்பீடு இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஓ சரி, இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு பரவாயில்லங்கிறீங்க.
மழை இருக்கிறனால யாரும் வர மாட்டேங்கிறாங்க. அடுத்த வாரம் மழை
இன்றைக்கி வந்து கிடேரி கொஞ்சம் பெருங்கெடேரியாக கொண்டாந்துருக்கீங்க, பரவாயில்ல. கிடேரி எல்லாம் பெரும் பெரும் சைஸாக இருக்குது. சரிங்கண்ணா. இதெல்லாம் ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குண்ணா?
ஆனால் ஸ்டார்டிங்கில் 35 ரூபாய்க்கு மேலே கீழே எதுவும் இல்லைண்ணா.
35 ரூபாய்க்கு மேலே தான்.
அது கீழே எங்கள் வீட்டு இல்லை, அது
35 ரூபாய்க்கு மேலே. அதுக்கப்புறம் டாப் எவ்வளோ? 55. சரிங்கண்ணா. அந்த லாஸ்ட் இருக்கிறது 55 வருமா? சரிண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா. நண்பர்களே, இன்றைக்கி கிடாரிகளை பொறுத்தளவு பரவாயில்லைங்க, விற்பனை பரவாயில்ல. கிடாரிகளும் சரி கன்றுக்குட்டிகளும் சரி விற்பனை பரவாயில்ல. பாருங்கள், இதெல்லாம் வந்து சிந்தாமணி கிடேரிகள் கொண்டாந்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ கிடேரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ கிடாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய கிடாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். எல்லாம் பெரும் பெரும் கிடாரிகள் தான் இருக்குது. ஏன் தலைவர் என்ன விலைக்கு வாங்குனீங்க?
40 ரூபாய் ஆகுது.
பல்லு ரெண்டு பல்லா?
ஆமாங்க.
இது பாருங்கள், 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பல்லு வந்து ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க. இந்த மாதிரி தான் கிடேரிகள் விற்பனை ஆகிட்டு இருக்கு இன்றைக்கி. சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் வியாபாரி தானே?
வியாபாரி தாங்க.
சந்தை நிலவரம் ஓரளவுக்கு சுமாராக இருக்குது, எப்படி இருக்குது?
சுமாராக தான் போகுதுங்க.
கிடேரிகள் வந்து எப்படி போயிட்டுருக்கு?
கிடாரிக்கெல்லாம் வந்து கை கறவையெல்லாம் 30 ரூபா, 30 ரூபா 25.
கைக்கறவை எப்படி போயிட்டுருக்கு? கிடேரி
கிடாரிக்கெல்லாம் வந்து 30 ரூபா, 32, 35க்குள்ளே தான் விற்குது.
இன்னைக்கு கூட்டம் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. ஏன்னா
வந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சந்தை சோம்பல் தான் இருக்குது.
சந்தை கொஞ்சம் சோம்பலாக தான் இருக்குது. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் எங்கள் ஓமலூர்லேருந்து வரோம்ண்ணா.
ஓமலூர்லேருந்து வரீங்களா? இன்றைக்கி என்ன கைக்கறவை கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு கைக்கீரை கொண்டாந்து.
சரிங்கண்ணா. இந்த கைக்கறவை ரெண்டு என்னென்ன விலைங்கண்ணா?
இது 43 ரூபா சொல்லுதுண்ணா.
பல்லுங்க?
பல்லு கடை முளப்பு.
ஆ, அதுங்கண்ணா?
அதுவும் கடை முளப்பு தாங்க.
ஆ, 40 ரூபா.
அது 40 ரூபா சொல்லுது.
இது ரெண்டு என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணா?
கேட்குறாங்கண்ணா 35, 34 கேட்குறாங்க.
அந்த விலைக்கு கேட்குறாங்க. ஆ, ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா?
ஆ, ரெண்டு தானே கொண்டாந்து.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ சரி.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா இன்றைக்கி கைக்கறவை மாடெல்லாம் எப்படிங்கண்ணா விற்பனை ஆகிட்டுருக்கு?
கைக்கிற மாடு ஒரு சுமாராக போகுதுங்க.
சுமாராக போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் என்ன ரேட்லேருந்து போகுதுங்க?
ஒரு 30 ரூபாயிலிருந்து போகுதுங்க.
30 ரூபாயிலேருந்து. 30 ரூபாய்ண்ணா ஜெர்சிங்களா? ஹெச்எப்புங்க?
ஹெச்எப்பு 40 ரூபா.
40 ரூபா.
35, 40.
40லேருந்து ஒரு 50 வரைக்கும்.
50, 50, 60 ரூபா வரைக்கும் நல்ல மாடலாம் 60 ரூபா.
50, 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆ, பரவாயில்ல. இன்றைக்கி என்ன எத்தனை மாடு எடுத்தீங்க?
ஒரு 4 மாடு எடுத்தேங்க.
4 மாடு எடுத்தீங்களா? இப்போ விலையெல்லாம் இந்த வாரம் பரவாயில்லையா?
விலை நேற்று வாரத்தோட விலை கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது.
மந்தமாக தான் இருக்குது. இன்றைக்கி விற்பனையும் மந்தமாக தான் இருக்குது. அதே மாதிரி கைக்கறவே நிறையா வந்திருக்குல்ல?
கைக்கிற நிறைய மாடு வந்துருக்கு.
ஆ, நிறையா வந்திருக்குங்க. சரிங்க. நீங்கள் என்ன ஜெர்சியில் எடுத்தீங்களா ஹெச்எஃப்ல எடுத்தீங்களா?
ஹெச்எப்பில் எடுத்துறேன்.
ஹெச்எஃப்ல எடுத்தீங்களா? சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சரிங்க.
நண்பர்களே, இந்த வாரம் கைக்கறவை மாடுகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ தான் வந்து ஒரு 11 மணி ஆகுது. 11 மணிக்கு பாருங்கள், இப்போ வந்து 2 வண்டி 3 வண்டி வந்திருக்கு. இந்த வாரம் நிறைய கைக்கறவை மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ மாடு வந்திருக்கு பாருங்கள்.
இதை போய் பார்க்காதீங்க, இந்த 500 ரூபாய் போய் பார்க்காதீங்க.
வாங்க. அட 500 ரூபாய் எனக்கு பார்க்க அமீனுங்க கொண்டு வர.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் போன வாரத்தை விட இந்த வாரம் நல்ல நல்ல கைக்கறவை மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஜெர்சிலையும் நிறைய கைக்கறவை மாடு வந்திருக்கு. அதே மாதிரி ஹெச்எஃப்லேயும் நிறைய கைக்கறவை மாடு வந்திருக்கு. விலையும் பார்த்தீங்கன்னா போன வாரத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது கைக்கறவை மாடுகள்லாம். இந்த வாரம் கொஞ்சம் விலை பரவாயில்லைங்க. அதாவது சென்னையிலையும் வந்திருக்குங்க, பரவாயில்ல அன்றைக்கி. நண்பர்களே, நீங்கள் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கைக்கறவை மாடுகள் நல்ல பெரும் சைஸ் மாடுகள் வருதுங்க. ஹெவி சைஸில் நல்ல பெருமாடுகளாக வருது. இங்கே பாருங்கள், இதெல்லாமே கைக்கறவை மாடுகள் தான், வாங்கி கட்டின மாடுங்க. அதாவது கைக்கறவை மாடுகள் நம்பிக்கையாக இருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக அந்த மாதிரி பெரும் சைஸ் மாடெல்லாமே வாங்கி கொடுக்கலாங்க. பல்லு பாக்கியில் கூட வாங்கிக்கலாம். அதே மாதிரி சென்னையிலையும் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்க, நல்ல முறையாக நம்ம வாங்கிக்கலாம். நண்பர்களே, இந்த 2 கைக்கறவை மாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்துருந்துச்சுங்க. இது வந்துட்டு செம்பூத்துக்காரிங்க. நல்ல தெளிவான முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல வால்குடி இறக்கத்தில் இருக்குது. மடிக்காம்பெல்லாம் நல்லா சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. இது வந்துட்டு 4 மாதம் சினையாக இருக்குங்க.
அண்ணா எப்படி அண்ணா?
உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது. கிடேரி பார்த்திங்கன்னா அளவான கிடேரி தாங்க. பல்லு வந்து கடைமுளைப்பில் இருக்குது. பல்லெல்லாம் வந்து சந்து உழுகலைங்க. நல்லா தெளிவான கிடாரி தான். இது உங்களுக்கு வேணும்னா, அந்த கிடேரி வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டிங்கன்னா நம்ம வாங்கிக்கலாங்க. இந்த கிடேரியும் பார்த்திங்கன்னா நல்ல மடிக்காம்போடு இருக்குது. நல்ல மடி செட் நல்லா இருக்குங்க. கொம்பு இல்லாமல் மொட்டையில் தான் இருக்குது. இதுவும் வந்து பல்லு கடமுளப்பில் தான் இருக்குது. இந்த கிடேரியும் உங்களுக்கு நல்ல மடிக்காம்பில் இருக்குது. அதே மாதிரி 4 மாதம் செனையில் இருக்குங்க. செனை வந்து உறுதிங்க. இந்த கிடேரி இந்த கைக்கறவை மாடுகள் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. பால் பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா 4-4 லிட்டர் பால் கறவை இருக்குது. அதனால் இந்த கைக்கறவை மாடுகள் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இது வந்து ரெண்டுமே செனையில் தான் இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா 4-4 லிட்டர் கறவை இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நான் நம்பர் கொடுத்துட்றேன். நீங்கள் தொடர்பு கொண்டிங்கன்னா வாங்கிக்கலாங்க. இது ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குங்க. இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. சேலம் மாவட்டம் ஓமலூரில் இருக்குது. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ரெண்டுமே பார்த்திங்கன்னா 36 ரூபா 36 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து கொடுத்துருவாங்க. வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டுமே நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குது. செனை வந்து 100% உறுதிங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுதுங்க. கைக்கறவை மாடுகள்லாம் பாருங்கள், எவ்வளோ மாடுகள் இருக்குது பாருங்கள் இன்னும். அதாவது ஒவ்வொரு வாரம் பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிக்கெலாம் சந்தை கலைஞ்சிருங்க. ஒவ்வொரு வாரம் பார்த்திங்கன்னா 1 மணி வரைக்குமே கைக்கறவை மாடுகள்லாம் 12 மணிக்கு தாங்க கைக்கறவை மாடுகள் அதிகமாக வண்டி வருதுங்க. 9 மணிலேருந்து கைக்கறவை மாடுகள்லாம் வர ஆரம்பிக்கும். அப்படியே ஓமலூர், அப்புறம் பார்த்திங்கன்னா முத்துநாயக்கம்பட்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா மோர்பாளையம், அங்கேருந்து நிறைய கைக்கறவை மாடுகள் கொண்டு வராங்க. அதனால் உங்களுக்கு கைக்கறவை மாடுகள் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா நல்ல நல்ல கைக்கறவை மாடுகள் வாங்கலாங்க. பல்லு பாக்கியாகவும் இருக்குது, பல்லு பாக்கி இல்லாமையும் கடமுளப்புலையும் இருக்குங்க. அதே மாதிரி ஆனால் நீங்கள் கொஞ்சம் விலை அதிகமாக சொல்கிறாங்கண்ணா கைக்கறவை மாடுகள்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 22,000 20,000த்துலேருந்தே கைக்கறவை மாடுகள் இருக்குங்க. ஜெர்சிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 22,000 அந்த மாதிரி கூட எடுக்கலாம். கைக்கறவை மாடுகளை பொறுத்தளவு நல்ல நல்ல கைக்கறவை மாடுகள் வருங்க. அதை நம்ம தான் கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இழப்பில் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு பால் அளவு பார்த்திங்கன்னா ஒரு 2-2 லிட்டரு இல்லை 3-3 லிட்டரு அந்த மாதிரி வரக்கூடிய கைக்கறவை மாடுகள்லாம் ஒரு 30 ரூபா 35 ரூபாய்க்கு எடுக்கலாங்க. நண்பர்களே, கைக்கறவை மாடுகளில் பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 35,000 ரூபாயிலிருந்து ஒரு 60,000 வரைக்குமே கைக்கறவை மாடுகள் நல்ல நல்ல கைக்கறவை மாடுகள் இங்கே கிடைக்குதுங்க. அதனால் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல நல்ல கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள் கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல தெளிவான ப்ரீட் குவாலிட்டியில் நம்ம நல்ல முறையாக கிடாரி கன்றுகள் கைக்கறவை மாடுகள் எடுத்து கொடுக்கலாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.